எனக்கு தெரிஞ்சு வேற எந்த பொண்ணையும் தலை நிமிந்து கூட பார்த்தது இல்ல சார். சார், அவன் கேரக்டர் மட்டும் தப்பா பேசாதீங்க சார், என்னால தாங்கிக்க முடியல. யோசிக்காத வேலு, நீ அமைதியா இருந்ததா ஆளாளுக்கு ஒண்ணு சொல்லுவாங்க. உண்மைய சொல்லு வேலு, சொல்லு வேலு.
சொல்றேன். அப்பா, தென்னரச கொன்னது நான் மட்டும்தான். என் கூட வேற எந்த பொண்ணும் இல்ல. உண்மையாலும் என்ன நடந்துச்சுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன்ப்பா. நேத்து ராத்திரி சங்கர் சார் என்ன மீட் பண்ண வந்தாரு. அப்போ அவர் கூட மாறன்னு ஒருத்தர் வந்தாரு. அவர் தென்னரசு வீட்டுல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. சங்கர் சாருக்கு நல்லா தெரிஞ்சவர் தான் அந்த மாறன். அவர் தென்னரசு வீட்டுல அவரோட பேசிட்டு இருந்த வீடியோவை என்கிட்ட காமிச்சாரு. அந்த வீடியோல தென்னரசு மறுபடியும் உங்க கூட சேர்ந்ததுக்கு காரணமே மறுபடியும் அவன் எம்எல்ஏவா ஜெயிக்கணுங்கிறதுக்காக தான். அந்த வீடியோல அவன் உங்களை கொலை பண்ணிடுவேன்னு சொன்னது என்னால தாங்க முடியல. அந்த கோவத்துல தான் தென்னரசு கிட்ட போய் நியாயம் கேட்டேன். ஆனா அவன் பதிலுக்கு உங்களை பத்தி தப்பா பேசினான். என்னால கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. அதனாலதான் நான் அவனை அடிச்சு கொன்னுட்டேன். இதான்ப்பா உண்மை.
டாய், நீ மாட்டிக்கிட்டேங்கிறதுக்காக தென்னரசு பேர கெடுக்காத. தென்னரசு அவ செஞ்ச எல்லா தப்பையும் உணர்ந்து திருந்திட்டான். ஆனா நீ உன் மேல பழிய போடுறதுக்காக இப்படி ஒரு கதையை சொல்லிக்கிட்டு இருக்க. டாய், நான் நம்ப மாட்டேன். ஒருவேளை அவன் பேசுனது உண்மையாவே இருக்கட்டும், அதை நீ என்கிட்ட தானே சொல்லிருக்கணும். அதை விட்டுட்டு எதுக்கு அவனை போய் கொன்ன? இதுல இருந்தே தெரியலையா நீ சொல்றது எல்லாம் பொய். டேய், இனிமே நீ எது சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன்டா.
சார், வேலு சொல்றது உண்மைதான் சார். தென்னரசு உங்களை கொல்ற நோக்கத்தோட தான் மறுபடியும் உங்க குடும்பத்தோட சேர்ந்திருக்காரு. உங்க எல்லார்கிட்டையும் மன்னிப்பும் கேட்டாரு. உங்களை ஏமாத்தி வாங்கின சொத்து எல்லாத்தையும் அவர் திருப்பி உங்களுக்கு எழுதி வச்சாரு. அதையெல்லாம் பார்த்து அவர் திருந்திட்டாருன்னு நீங்க எல்லாரும் நம்புனீங்க. ஆனா தென்னரசு மேல எனக்கு சந்தேகம் இருந்துச்சு. அதனாலதான் என்கிட்ட வேலை செஞ்ச மாறனை தென்னரசு கிட்ட வேலைக்கு சேர்த்து விட்டேன். அந்த மாறனும் தென்னரசோட நம்பிக்கைக்கு உரியவனானா. அதனாலதான் தென்னரசு உங்களை கொல்ல போற விஷயத்த அவங்கிட்ட சொல்லியிருக்கான். மாறனும் அந்த வீடியோவை என்கிட்ட காமிச்சான். அந்த வீடியோவை தான் நான் வேலுக்கிட்ட காமிச்சேன். அந்த வீடியோவை பார்த்த தென்னரசு கோவப்பட்டு தென்னரச பார்க்க போனான். இதுதான் சார் உண்மை. தென்னரசு பேசின அந்த வீடியோ என்கிட்ட இருக்கு. இத பாருங்க, பாருங்க சார்.
நான் மன்னிப்பு கேட்டேன். எங்க அப்பாவோட சேர்றதுக்கு காரணமே நான் மறுபடியும் அரசியலுக்கு வரணும் தான்டா. அவரை நான் சூழ்ச்சி பண்ணி கூடவே இருந்து குழி பறிச்சாதான் அவரை போட முடியும். அவர் அப்படி அறிவிச்சதுக்கு அப்புறம் நானே ஒரு நாள் பார்த்து அவர் கதையை முடிச்சிருவேன். அவர் என்னை மன்னிச்சு ஏத்துக்கிட்டாருன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல அவரே என்ன அரசியல் வாரிசுன்னு அறிவிப்பாரு.
எங்க அப்பா ஒரு சிங்கண்டா. அவரை ஒத்தைக்கு ஒத்த நின்னு என்னால ஜெயிக்க முடியாது. இந்த தொகுதியில இடைத்தேர்தல் வைப்பாங்க. அந்த எலெக்ஷன்ல நான் இந்த தொகுதி எம்எல்ஏ வேட்பாளரா நிப்பேன்.
சார், வீடியோல பேசுனது உண்மைதான். ஆனா எப்ப பேசுறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. தென்னரசு இப்ப பேசல, என் மேல கோவத்துல இருந்த போது பேசின வீடியோ. அதை இப்ப எங்க கிட்ட காமிச்சு எங்களை சமாதானப்படுத்த நினைக்காதீங்க.
நிஜமாவே ரெண்டு நாளைக்கு முன்னாடி தென்னரசு பேசின வீடியோ சார் இது.
சார், எப்படி சார் நாங்க நம்புறது? இப்படியே அவன் பேசுறதாலும் அந்த வீடியோ நீங்க என்கிட்ட தானே காமிச்சிருக்கணும். எதுக்கு வேலுக்கிட்ட காமிச்சீங்க?
சார், செல்வி கல்யாணத்தை முடிச்சிட்டு இந்த வீடியோவை உங்ககிட்ட காட்டலாம்னு நினைச்சோம். அதுக்கு முன்னாடி வேலுக்கிட்ட இந்த வீடியோவை பத்தி சொல்லி வைக்கலாமேன்னு சொன்னேன். ஆனா வேலு தென்னரசு உங்களை கொல்ற நோக்கத்தோட தான் மறுபடியும் உங்க குடும்பத்தோட சேர்ந்திருக்கான்னு தெரிஞ்சதும் கோவத்துல அவங்கிட்ட போய் சண்டை போட்டிருக்கான். அப்படி சண்டை போடும்போதுதான் இப்படி ஒரு விபரீதம் நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
சார், உங்ககிட்ட இருக்கிற வீடியோவை எங்ககிட்ட கொடுங்க. இந்த வீடியோ எப்ப எடுத்ததுன்னு நாங்க விசாரிக்கிறோம். ஆனா தென்னரசு கொலையில வேலு மட்டும் இன்வால்வ் ஆகல, கூட ஒரு பொண்ணு இருந்திருக்காங்க. ஃபாரன்சிக் ஆபீசரு ரொம்ப தெளிவா மென்ஷன் பண்ணியிருக்காரு. வேலு, உங்க கூட இருந்த அந்த பொண்ணு யாரு? இப்ப அவங்க எங்க இருக்காங்க? எதுக்காக அவங்க அங்க வந்தாங்க? எதுக்காக நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தென்னரசை கொலை பண்ணீங்க? இந்த கேள்விக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லியே ஆகணும்.
சக்தி, வேலு மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நீ குடுத்து வச்சிருக்கணும்னு அடிக்கடி நான் உன்கிட்ட பெருமையா சொல்லுவேன்.